Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா Gandhi Talks. கிஷோரோட இயக்கத்தில் இந்த படம் ரெடியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் இருக்குது. இந்த படத்தில் டைலாக் அப்படின்றது கிடையாது. இப்படி ஒரு பாயிண்ட்டை யோசிக்கும் போதே பல பேர் இந்த படத்தை ஸ்கிப் பண்ணலான்றது யோசிப்பீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த படத்தை ஸ்கிப் பண்ணாதீங்க, தேட்டரில் போய் பாருங்கள். கண்டிப்பாக இந்த படம் பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணும். முக்கியமாக என்னென்னா இப்படிப்பட்ட படங்களில் த்ரில்லராக உட்கார வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபை பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லிங் பாயிண்ட்லாம் உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க. ஒரு நல்ல எமோஷ்னல் ட்ராமாவை இந்த படத்தில் கேரி பண்ணியிருப்பாங்க. ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கெட்டவங்களுக்கு மட்டுமான ஒரு கதையாகவே அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. கெட்டவன் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், கெட்டவன் நினச்சா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் போகலாம், அதுக்கப்புறம் அந்த கெட்டவன் வந்து ஒரு சில நல்லது பண்ணுவான் அப்படின்ற படங்களை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட படங்களை தான் நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட படங்கள்லாம் எனக்கு பிடிக்காது, ஏன் நல்லவன் ஒரு நல்ல விதமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்குன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் நூறு சதவீதம் பிடிக்குன்றதுல சந்தேகமே கிடையாது. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோங்க. ஒரு பக்கம் விஜய் சேதுபதி, இன்னொரு பக்கம் அரவிந்த் சாமி. விஜய் சேதுபதி ஏழையாக இருக்கார், அரவிந்த் சாமி பணக்காரனாக இருக்கார். அரவிந்த் சாமி அவருடைய குடும்பத்தை மொத்தமாக இழந்துட்டார். விஜய் சேதுபதி அவருடைய குடும்பம் ஒரே ஒரு அவங்க அம்மா இருக்காங்க, ஒரு லவ் பண்ணுற பொண்ணு இருக்காங்க. அந்த லவ் பண்ணுற பொண்ணுக்கும் இங்கே எப்போ வேணால் கல்யாணம் நடக்கலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கார். ஆனால் ஒரு கெட்டவன் கெட்டவன் ஆகும்போது அவனுடைய லைஃப் என்னவா இருக்குது, ஒரு நல்லவன் கெட்டவன் ஆகும்போது அவனுடைய லைஃப் என்னவா இருக்குது, கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் எந்த பாயிண்டில் மாறுறாங்க அப்படின்னு ஒரு இருக்குல்ல, எந்த பாயிண்ட் அவங்கள வந்து ஈக்குவல் ஆக்குது, எந்த பாயிண்ட் அவங்கள ஸ்டேபிள் ஆக்குது, எந்த பாயிண்ட் அவங்கள நார்மல் ஆக்குது, எந்த பாயிண்ட் அவங்கள எந்த தப்பும் பண்ண வேணான்ற ஒரு இடத்த யோசிக்க வைக்குது. இவ்வளோ தானே காசுக்காக இவ்வளோத்தையும் பண்ணுறோம், ஆனால் அந்த காசே வேணான்னு கொடுக்கறதுன்றது சாதாரண விஷயம் இல்லைல்ல. ரெண்டு பேருக்கும் காசு மேலே ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது. அப்படிப்பட்ட ரெண்டு பேர் காசு வேணான்னு சொல்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாதுல்ல. அந்த பாயிண்ட்டை இந்த படத்தை ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளேயோடையும் ரைட்டிங்கோடையும் ஆடியன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒர்க்கு அப்படி தான் நான் பார்க்குறேன். எதுக்காக நான் சொல்கிறேன்னா படம் ஆரம்பிச்சதுலேருந்து டைலாக் இல்லாமல் போகும்போது கொஞ்சம் அவேவாக இருந்த மாதிரி இருந்தாலும் விஜய் சேதுபதி அவர்களோட ஆக்டிங்காக நான் டெஃபினட்டாக இதை சொல்லி ஆகணும். தமிழில் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பல படங்கள் நடிக்கிறாரு, பல ஒரு புது மாற்றங்களை கொடுக்குறாரு சினிமாக்குள்ளே. அவருடைய கேரக்டர்ஸ் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்ட முடியுமோ காட்டுறாரு. ஆனால் ஆரம்ப கட்ட கால விஜய் சேதுபதினு ஒருத்தர் இருக்காருங்க. இந்த பீஸா, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், இந்த படத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸு பயங்கர யூனிக்காக இருக்கும். அவரை மாதிரி யாரும் பண்ண முடியாதுங்க. அது அது ரொம்ப ரெகுலராக நார்மலாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியும் இருக்கும். ஆனால் மற்ற ஹீரோஸ் கிட்ட அதை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட விஜய் சேதுபதி அவர்களை நான் ரீசெண்டாக பார்க்கல. ஆனால் மீண்டும் காந்தி டாக்ஸில் அப்படி ஒரு விஜய் சேதுபதி அவர்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ என்ன புரிய வருதுன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, ஒரு ஆக்டருக்கு அந்தளவுக்கு தீனி போடுற மாதிரியான ஸ்பேஸ் அந்த கதைக்குள்ளே இல்லைன்றது. ரெண்டாவது, ஓகே அந்த ஆக்டர் இதுவே போதும்னு கூட யோசிச்சிருக்கலாம். ஆனால் இந்த காந்தி டாக்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் இறங்கி பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாருங்க. ஏன்னா அவருடைய கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நார்மலான ஒரு கேரக்டர். உங்களை மாதிரி எங்களை மாதிரி ஒரு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி லைஃப்பில் எப்படியாவது காசு சம்பாரிச்சணும் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்க ஒரு கேரக்டர். ஆனால் அந்த கேரக்டர் டைலாக் இல்லாமல் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக ஒன்று பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது பயங்கர ப்ரில்லியண்ட்டாக இருந்தது. ஒரு ஓப்பனிங்கில் அவங்க அப்பா படத்துக்கு முன்னாடி சாமி கும்பிடுவார். அந்த சீக்வன்ஸில் கூட டைலாகே இல்லாமல் ஒரு ஆக்டரால் ஹோல்ட் பண்ணி அவங்க ஆடியன்ஸை சிரிக்க வைக்க முடியும் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, அதை பண்ணுறாருல, அது சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு பெரிய மேஜிக். அதை ரொம்ப ஈஸியாக ஒன்று பண்ணிட்டு போயிடுறாரு. அந்த கிளைமேக்ஸ்லலாம் ஒன்று பண்ணியிருப்பார், மிரட்டலாக இருந்துச்சுங்க. வெறும் விஜய் சேதுபதி அவர்கள் மட்டும் இல்லை, அரவிந்த் சாமி அவர்களாக இருக்கட்டும், அண்ட் அதித்தி ராவ் ஹைதாரியாக இருக்கட்டும், இந்த படத்தில் சித்தார்த்துன்னு ஒருத்தர் நடிச்சிருக்காரு, ஒரு திருடன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. நம்ம சித்தார்த்து கிடையாது, இவர் ஹிந்தி சித்தார்த்து. அவருடைய பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், இப்படி பல கேரக்டர்ஸ் இந்த படத்தில் வராங்க. எல்லா கேரக்டர்ஸ்க்குமே ஒரு ஆர்க் இருக்குது, அந்த ஆர்க்குக்கு ஒரு எண்டு இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போது ரெண்டு இடம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹீரோ திருடனாக வரான், ஒரு திருடனும் அதே இடத்துக்கு திருடன் வரான். அந்த ஹீரோ என்ன யோசிக்கிறான்னா, நம்ம நமக்கு இந்த வேலை கிடையாது, நம்ம நல்லவனாச்சு, நம்ம ஏன் இதை பண்ணோம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல மாறுறான். அப்போ அவனுடைய வாழ்க்கையோட எண்டு எந்த அளவுக்கு ப்ளசண்ட்டாக இருக்குது. ஒருத்தன் திருடிக்கிட்டே தான் இருக்கான், பட் அவனுடைய வாழ்க்கையோட எண்டு எப்படி இருக்குன்றதெல்லாம் காமிச்சிருப்பாங்க. ரொம்ப நியாயமான ஒரு படமாக இருந்துச்சுங்க. படம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் எனக்கு ஒரு லிரிக்கலாக ஒரு சாங் வரும்போது டக்குன்னு கொஞ்சம் வியர்டாக இருந்துச்சு. இவ்வளோ நேரம் ஒரு சவுண்டே இல்லாமல் நிசப்தமாக ஒரு படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம், டக்குன்னு ஒரு சவுண்டு டக்குன்னு ஒரு லிரிக் வரும்போது அந்த படத்தை பயங்கர ஹார்ஷாக அடித்தா மாதிரி தோணுச்சு. பட் அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்லாம் எனக்கு போகும்போது ரொம்ப நியாயமாக ஓகே இதுவும் நல்லா தானே இருக்குது அப்படின்ற ஒரு ஜோனுக்குள்ளே ஒரு உட்கார வைக்கிறாங்க. அதுதான் இந்த படத்தோட சக்ஸஸாக நான் பார்க்குறேன். ஓவரால் இந்த படத்தோடைய ட்ராவலில் ஒரு த்ரில்லராக ஒன்று ஒர்க் ஆக வச்சுருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இந்த கதையை நீங்கள் நிறைய இடங்களில் ப்ரெடிக்ட் பண்ணுவீங்க. பட் ப்ரெடிக்ட் பண்ணாலும் கூட படம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் சுவாரஸ்யமாக ஒரு கதையில் உட்கார வச்சு அந்த கதையில் என்ன நடக்க வைக்குதுன்னு யோசிக்க வைக்கிறாங்களே, அதுதான் ஒரு வெற்றிகரமான ஒரு படமாக பார்க்குறேன். அந்த இடத்துல Gandhi Talks ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்குன்றதுல சந்தேகமே இல்லை. இதுக்கு முன்னாடி நான் கமல் சார் நடித்து அந்த பேசும் படம் அப்படின்றத நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா அந்த படத்தில் வந்து டைலாக்ஸ்லாம் இல்லைன்றதை சொல்லியிருக்காங்க. அப்படி இப்போ ஒரு அப்ரோச்சை நம்ம பார்க்காம ஃபஸ்ட்டு வாட்டி விஜய் சேதுபதியோட நடிப்பில் அப்படி ஒரு அப்ரோச்சை பார்க்கும்போது ரொம்ப புதுசாகவும் இருந்தது, ரொம்ப நல்லாவும் இருந்தது. அண்டு ஸ்டார்ட் டு எண்ட் அந்த கதையாக ஹோல்ட் பண்ண முடியும்னு அவங்க நம்பினது அதை விட ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு விஷயம். அது அவுட்புட்டாகவும் அப்படி வந்திருக்குன்றது தான் அந்த படத்தோட அந்த டீமோட ஒரு பெரிய சக்ஸஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். அதை அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணியிருக்காங்க, அதில் சந்தேகமே இல்லை. இதை தாண்டி இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங் அண்டு படத்தோட ஓப்பனிங்லேயே ஒரு ட்ராவல், ஒரு சிங்கிள் ஷாட்டில் ஒரு கேமராவில் ஒன்று போயிருக்கும். ஒரு தாத்தா ரெகுலராக அவர் என்ன தப்பு பண்ணிகிட்டு இருக்காரு, ஒருத்தங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் அந்த தப்பு இவர் தான் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சிருந்தாலும் கூட வாயை மூடிட்டு சரி இதில் என்ன இருக்குது, அவனுடைய சுச்சுவேஷனாக அவன் அந்த தப்பு பண்ணுறான்னு ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதா இருக்கட்டும். ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவன் போய் வந்து தப்பு பண்ண இடத்துலயே போய் நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் யாருன்றதை ஒருத்தர் தெரிஞ்சு, சரி நீ பண்ணது அவ்வளோ பெரிய தப்புலாம் இல்லை விடு அப்படின்ட்டு அவர் எடுத்த காசை அவர்கிட்டே திருப்பி கொடுக்கறதுலாம் இல்லை, அது ஒரு மேஜிக்குங்க. கண்டிப்பாக அப்படி அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் வாழ்க்கையில் எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கும் நடந்திருக்கும். நம்மளும் சரி அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான் என்ன இருக்குன்றத ஒரு பெரிய விஷயத்த ரொம்ப சிம்பிளாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிருப்போம் போயிருப்போம் இப்படி எல்லா பாயிண்ட்லேயும் இந்த படத்தை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அண்ட் டுவர்ட்ஸ் the எண்ட்லேயும் கெட்டது நடந்துகிட்டே இருக்குது. அந்த கெட்டதை தட்டி கேட்காம இருந்தாலும் அவன் ஹீரோ கிடையாதுல்ல. அந்த இடத்துலையுமே கேரக்டர் ஆர்க்காக ரொம்ப சரியாக ரொம்ப கரெக்டாக ஒன்று அமைச்சு தந்திருந்தாங்க. அதுவும் இந்த படத்தோடைய ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு பாயிண்ட்டாக பார்க்குறேன். அண்ட் வெறும் ஹீரோஸ்க்கு மட்டும் ஹீரோஸ் மேலே மட்டும் கதை நகராமல் கூட இருக்க சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ், இப்போ அதித்தி ராவ் ஹைதாரியாக இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒரு சின்ன போர்ஷன் இருக்குது. அந்த இடத்துல அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க. ஒரு திருடன் கேரக்டர் வரான், அந்த இடத்துல அவன் என்ன முடிவு எடுக்கிறான். அண்டு விஜய் சேதுபதி அவர்களும் ஒரு பொலிட்டீஷியனும் ஒருத்தர் வருவார். அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்கும், செம்ம ஃபன்னாக இருக்கும். அவர் ஒரு பேப்பரை கொடுத்துட்டு ஒரு கையில் ஒரு ஐநூறுரூபா நோட்டு கொடுப்பாரு. அந்த பேப்பர் வாங்கிட்டு இவர் ஒன்று எழுதி தருவார், இவரோட டிமாண்டு. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் எப்படி டயலாகே இல்லாமல் பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறதுலாம் எனக்கு என்ன ரொம்ப ஷாக்காக இருந்ததுன்னா, இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், டயலாக் இருக்க படத்துலேயே டயலாகை வச்சு உங்களால் சிரிப்பு வர வைக்க முடியல. ஆனால் ஒரு படத்தில் டைலாக் இல்லை, ஆனால் அவங்க வந்து அவங்க நினச்ச சீனை அவங்க நினச்ச எமோஷனை ஆடியன்ஸ் கடத்துறாங்கன்றது ஒரு பெரிய மேஜிக்காக இருந்தது. அந்த மேஜிக் அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னும் போது இந்த படத்தோட ஒரு பெரிய சக்ஸஸாக தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக என்ன மாதிரி நீங்கள் ஒரு புது அட்டம்ப்டை ரசிக்கிற ஒரு ஆளாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஒரு கதையை கரெக்டாக சொல்லிட்டா போதுன்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்குன்றதுல சந்தேகமே இல்லை. இதை தாண்டி நீங்கள் இந்த படத்தை பார்க்க போகிறீங்களா, பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாய் சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.